தமிழ்நாடு முதலமைச்சர் M. K. Stalin அறிவுறுத்தலின்படி, தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் க. பொன்முடி, விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் பொன் கௌதம் சிகாமணி வழிகாட்டுதலின்படி, 1.12.2024 விழுப்புரம் மாவட்ட கழக துணைச் செயலாளரும் நகர்மன்ற தலைவருமான T.N முருகன் பெரும் மழையால் பாதிக்கப்பட்ட கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சந்தப்பேட்டை 23-வது வார்டில் தண்ணீரால் சூழப்பட்ட பகுதிகளை கொட்டும் மழையில் நேரில் சென்று களத்தில் பார்வையிட்டு நீர் வடிவதற்கு துரிதமாக நடவடிக்கை எடுத்து வழிவகை ஏற்பாடுகளை செய்து வருகிறார். நகர்மன்ற துணைத் தலைவர் குணா, நகர்மன்ற உறுப்பினர்கள் சக்திவேல், அருள் பிரகாஷ் மற்றும் 23-வது வார்டு செயலாளர் S. Sadiq பாஷா ஆகியோர் உடனிருந்தனர்.